Welcome Tamil stocks friends. November 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கான இரண்டாம் பதிவு. சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்விகளும் அதற்கான பதில்களையும் பார்ப்போம். தமிழரசனுங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்கிறாரு, நான் வந்து ஸ்டாக்கில் மாதம் மாதம் 1500 ரூபா எஸ்ஐபி பண்ண போகிறேன், அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டாக் இருந்தால் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. அது மாதிரி மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணலாமான்னு கேட்டிருக்கிறாரு. நீங்கள் ஸ்டாக்கில் ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் வாய்ப்பு கிடைக்கிறப்ப மியூச்சுவல் ஃபண்டையும் பயன்படுத்திக்கங்க. அந்த மாதிரி உள்ள சில ஸ்டாக்குகளை பார்ப்போம், எனக்கு தெரிஞ்ச சில நிறுவனங்களை பார்ப்போம். இது உங்களுக்கு மட்டும் இல்லை, அனைவருக்கும் இது முக்கியமான ஒரு நிறுவனங்களாக இருக்கும். எல்லோரும் மிஸ் பண்ணிடாதீங்க இந்த நிறுவனங்களை. முதல்ல பார்க்குற நிறுவனம் South Indian Bank. Stock price பார்க்கலாம். ஹை வந்து 40, லோ வந்து 22 ரூபா வரைக்கும் கீழே போயிருக்கு. Closing 39, PE ratio 7.53, sector PE 20, book value 35 ரூபா 90 பைசா, 1.09 டைமாக இருக்குது. டிவிடெண்ட் வந்து நல்ல டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. 2 வாரத்தில் கிட்டத்தட்ட 25% ஏறி இருக்குது. ஃபைனான்சியல் மெட்ரிக் எல்லாம் நல்லா இருக்குது. லாங் டேர்முக்கு வச்சுக்கிறதுக்கு ஒரு சிறந்த நிறுவனமாக இருக்கும். நீங்களும் யோசித்து சொந்தமாக ஒரு முடிவெடுங்க. 36க்கு போனால் கன்சிடர் பண்ணுறதுக்கு நல்ல விலையாக இருக்கும். இது என்னோட சொந்த முடிவு. நீங்களும் யோசித்து பரிசீலனை பண்ணி ஒரு நல்ல முடிவாக எடுத்துக்கோங்க. இரண்டாவது ஸ்டாக்கை பார்க்குறதுக்கு முன்னால் அவர் கேட்டிருக்கிறாரு, எஸ்ஐபியில் வந்து மாதம் நான் 1500 ரூபா ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வரலாமா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. இது என்னோட யோசனையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். எது சிறந்த யோசனையோ நீங்கள் அதை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இது உங்களுக்கு மட்டும் இல்லை, அனைவருக்குமான ஒரு விஷயம், பொதுவான விஷயம். இதில் வந்து உங்களுக்கு இது பரிசீலனை பண்ணி பாருங்கள். இது நல்லா இருந்துச்சுன்னா இதை நீங்கள் பயன்படுத்திக்கங்க இந்த யோசனையை. முதல்ல நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு நிறுவனங்களை வந்து தேர்ந்தெடுத்து வச்சுக்கோங்க வாட்ச் லிஸ்ட்டில். உங்களுக்கு எந்தெந்த நிறுவனம்லாம் உங்களுக்கு நல்ல நிறுவனம்னு தெரியுதோ எல்லாம் பரிசீலனை பண்ணி செலக்ட் பண்ணி ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி எடுத்து வச்சுக்கிருவீங்க. அப்படி வச்சுக்கிட்டு வாட்ச் லிஸ்ட்லேயும் வச்சுக்கோங்க. நீங்கள் சொந்தமாக ஒரு நோட்டு வச்சுக்கோங்க. ஸ்டாக் மார்க்கெட்டுக்குன்னு தனி ஒரு நோட்டு வச்சு அதில் அந்த நிறுவனத்தை பூரா எழுதி வச்சுக்கோங்க. அது போக அந்த நிறுவனத்தை என்ன விலைக்கு நம்ம பை பண்ண போகிறோங்கிறதையும் இங்கே குறித்து வச்சுக்கோங்க. அதாவது புள்ளி விவரமாக எந்த நிறுவனத்தையும் வாங்க முடியாது. 70 ரூபானா 70 ரூபா வர வரைக்கும் உட்காரக்கூடாது. 71 ரூபாய்க்கு வந்துட்டு அப்படி மேலே போயிடும். அப்படி சூழ்நிலையில் நீங்கள் ஒரு ரூபா 2 ரூபாயெல்லாம் ஃப்ளெக்சிபிளாக விட்டுறணும். அந்த மாதிரி பயன்படுத்திக்கங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறம் வாட்ச் லிஸ்ட்டில் வச்சுருக்கிறதும் இந்த எழுதி வச்சுருக்கிறது ரெண்டு இருக்குது உங்கள்கிட்ட. வாட்ச் லிஸ்ட்டில் கண்காணிச்சுக்கோங்க. வாரத்துக்கு ஒரு முறையோ 3 நாளைக்கு ஒரு முறையோ பார்த்துக்கோங்க விலை இறங்கி வந்திருக்காண்டு. அது போக அதை வச்சுட்டு அப்படியே நீங்கள் வந்து இந்த பக்கம் வந்து எஸ்ஐபி போடுறேன்னு சொல்கிறீங்க. நீங்கள் எஸ்ஐபி போடுறப்ப அந்த பங்கு என்ன விலை இருக்கும்னு உங்களுக்கு தெரியாது. நீங்கள் கிடைக்கிற விலைக்கெல்லாம் வாங்கிக்கிட்டே இருப்பீங்க. அது நீண்ட காலத்தில் தான் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். அதே மாதிரி இந்த முறை என்னென்னா, நீங்கள் வந்து அப்படியே வந்து லிக்விட் பீஸு வாங்கிருங்க. 1000 ரூபா ஒரு லிக்விட் பீஸு அதில் பார்க் பண்ணிடுங்க. அதில் ஏதோ உங்களுக்கு வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும், பணம் சும்மா இருக்காது. அது போக அந்த லிக்விட் பீஸில் வாங்கிக்கிட்டே இருப்பீங்க. இங்கே வந்து வாட்ச் லிஸ்ட்டில் எந்த நிறுவனம் உங்களுக்கு அந்த நீங்கள் எதிர்பார்க்குற விலைக்கு வந்திருக்கோ அந்த நிறுவனத்தில் இந்த வாட்சில் இதை விற்றுட்டு லிக்விட் பீஸை விற்றுட்டு உடனடியாக வாங்கிருங்க. அப்புறம் மறுபடியும் உங்களுக்கு கிடைக்கிற பணத்தில் வந்து இந்த எஸ்ஐபி போடுறோன்னு சொன்ன பணத்தில் வந்து லிக்விட் பீஸ் வாங்கிக்கிட்டே இருங்க. ஒரு பீஸோ ரெண்டு பீஸோ 1000 ரூபா ஒரு லிக்விட் பீஸ் வாங்கிக்கிட்டே இருங்க. வாங்கி சேர்த்துக்கிட்டே வாங்க. அது பாட்டுக்கு ஒரு பக்கம் டெபாசிட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ உங்களுக்கு பண தேவைக்கு அந்த லிக்விட் பீஸை விற்று விற்று இதை வாங்கிக்கிற வேண்டியதான். இதுக்கிடையில் நீங்கள் வாங்கின ஸ்டாக் ஓரளவுக்கு இறங்கிருச்சுன்னா என்ன பண்ணணும்டா, லிக்விட் பீஸை விற்று அதை மறுபடியும் வாங்கி ஆவரேஜ் பண்ணி வச்சுக்கிட்டு லாங் டேர்முக்கு அதை விட்டுறணும். அதே மாதிரி ஒரு கவனம் என்னென்னா, ஒரே செக்டாரில் போய் வாங்கிடவே கூடாது. வெறும் பொதுத்துறை நிறுவனமாக வாங்கி வச்சுருக்கக்கூடாது. தேர்தல் நேரத்தில் மொத்தத்தில் போர்ட்ஃபோலியோவே ஒன்றும் இல்லாமல் ஆயிரும். அது மாதிரி ஒரே செக்டாரில் வாங்கக்கூடாது. எல்லாம் கலந்து இருக்கணும். பொதுத்துறை நிறுவனமும் இருக்கணும், தனியாரும் இருக்கணும், மற்றபடி பேங்க் செக்டார், ப்ரைவேட் செக்டாரும் இருக்கணும், பப்ளிக் செக்டாரும் இருக்கணும், எல்லாம் ஐடி இருக்கணும். ஐடியிலேயே வேறு வேறு துறைகள் இருக்கும். ஏஐ சம்மந்தப்பட்டது இருக்கும், ஏஐ இல்லாமல் வேறு அக்கௌண்ட்ஸு ஃபைனான்சியல் சம்மந்தப்பட்ட ஐடி இருக்கும். இப்படி எல்லாம் பார்த்து பார்த்து பகுத்து ஒன்று ஒன்றா வாங்கி வைக்கணும். நீங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் இருக்கிறப்பயே வாங்குறப்பே அதையும் கவனிச்சுக்கிறணும். ஒரே பேங்காக வாங்குறோமா அப்படின்னு பார்த்துக்கிறணும். சில பேர் ஸ்டாக்கில் வெறும் பேங்காக வாங்கி வச்சுருப்பாங்க. ஒரு நேரம் நல்லா ஏறும், ஒரு நேரம் எந்த ரிட்டர்ன் இல்லாமல் கீழே கிடக்கும். அந்த மாதிரி போர்ட்ஃபோலியோ உருவாக்கவே கூடாது. போர்ட்ஃபோலியோங்கிறது ஒரு வீடு கட்டுற மாதிரி. நீங்கள் பார்த்துக்கோங்க, வீடு கட்டுறதுக்கு எப்படி கட்டுவீங்கன்றதை பார்த்துங்க. இடம் வாங்குறதுலேருந்து எப்படி பிளான் பண்ணி செய்வீங்களோ அதை மாதிரி தான் ஒரு போர்ட்ஃபோலியோ. நீங்கள் உடனே இந்த வாரத்துலேயே போர்ட்ஃபோலியோ முடிச்சுட்டு சும்மா இருக்கணும்னு நினைக்கக்கூடாது. போர்ட்ஃபோலியோ க்ரியேட் பண்ணுறக்கே 2.5 வருஷம் 3 வருஷம் ஆகும். அதுக்கப்புறம் ஒரு 5-6 வருஷத்தில் ஒரு நல்ல ரிட்டர்ன் கொடுக்கும் அந்த போர்ட்ஃபோலியோ. இதுதான் முறை எனக்கு தெரிஞ்சு. அதனால் அதை கொஞ்சம் கவனமாக பயன்படுத்துங்க. இந்த விஷயம் எல்லாமே போர்ட்ஃபோலியோ உருவாக்குறவங்க எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் நல்லா யோசனை பண்ணிவிட்டு உங்களுக்கு சிறந்த முடிவாக ஒரு முடிவு எடுத்துக்கோங்க. அப்புறம் இரண்டாம் நம்ம பார்க்கக்கூடிய நிறுவனம் NMDC. 50 ரூபாய்க்கு கீழே உள்ள பங்கு கேட்டிருக்கீங்க. ஓரளவுக்கு நல்ல நிறுவனங்கள் 50 ரூபாய்க்கு மேலே தான் இருக்குது. 82 ரூபா 80 காசு ஹை போயிருக்கு. லோ வந்து 59 ரூபா 56 காசு. க்ளோசிங் 74 ரூபா 28 காசு. PE ratio 9.30, sector PE 12.65, book value 32.27, 2.31 time அதிகமாக இருக்குது. 4.4% நல்ல டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. ஃபைனான்சியல் நல்லா இருக்குது. வேல்யூஷன் ரொம்ப சீப்பாக இருக்குது. 69 ரூபாய்க்கு கிடைச்சா கன்சிடர் பண்ணி லாங் டேர்முக்கு வச்சுக்கோங்க. இறங்க இறங்க கன்சிடர் பண்ணுங்கள். சிறந்த நிறுவனமாக இருக்குது, பயன்படுத்திக்கங்க. போன வருஷம் 2024 1000 ஷேர் வச்சுருந்தீங்கன்னா 70,000 ரூபா வேல்யூவில் 1000 ஷேர் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு 7,250 ரூபா டிவிடெண்ட் மட்டும் கிடச்சிருக்கும். நீங்களும் கணக்கு பார்த்துக்கோங்க. அப்போ எவ்வளோ வருதுன்னு. கிட்டத்தட்ட 10% வருது. இந்த 7,250 ரூபாயில் அப்படியே 100 ஸ்டாக் NMDC stock மறுபடியும் வாங்கிடலாம். போன வருஷம் டிவிடெண்ட் காசை வச்சு 100 ஸ்டாக்கே வாங்கிடலாம். அந்தளவுக்கு டிவிடெண்ட் கிடச்சிருக்கு. இந்த வருஷமும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இனி வருஷம் முடிவில் தான் கணக்கு பார்க்கணும் எவ்வளோ வருதுன்னு. நல்ல டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய நிறுவனம், கிட்டத்தட்ட 4.4%. அது மாதிரி டிவிடெண்டுக்காக வாங்குறவங்களும் இதை பயன்படுத்திக்கலாம். 69 ரூபாய் கிடைச்சா கன்சிடர் பண்ணி லாங் டேர்முக்கு வச்சுக்கோங்க. இறங்க இறங்க கன்சிடர் பண்ணலாம். மூன்றாவதாக பார்க்க போகிற நிறுவனம் சுஸ்லான் எனர்ஜி. ஸ்டாக் இப்போ வந்து ஃபைனான்சியல் நார்மலாக இருக்குது. ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். ஹை வந்து 74 ரூபா 30 பைசா வரைக்கும் போயிருக்கு. லோ 46 ரூபா வரைக்கும் கீழே போயிருக்கு. க்ளோசிங் 57 ரூபா 39 பைசாவில் க்ளோஸ் ஆகிருக்கு. PE ratio 24.84, sector PE வந்து 53.
புக் வேல்யூ 3.29, 17 டைம் அதிகமாக இருக்குது. புக் வேல்யூ கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. கன்சிடர் பண்ணுற விலை பார்த்தோம்னா 52 ரூபாய்க்கு கிடைச்சா கன்சிடர் பண்ணலாம். இறங்க இறங்க கன்சிடர் பண்ணி லாங் டேர்முக்கு வச்சுக்கலாம். வேல்யூஸை நான் ஓரளவுக்கு சீப்பாக தான் இருக்குது. நீங்களும் சொந்தமாக யோசிச்சு ஒரு நல்ல முடிவாயிடுங்க. தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.